கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு கல்யாணம் ஆகி கொஞ்ச நாளில் எங்கள் வீட்டுக்காருக்கு வேலை இல்லாமல் இருந்துச்சு. நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அன்பரின் கூட்டத்துக்கு வந்து நாங்கள் வந்து பொருத்தனையோடு ஜெபிச்சோம். ஏசப்பா வேலை கிடைக்கணும் ஏசப்பா நாங்கள் ஜெபிச்சோம். ஜெபிச்சு விட்டு போன 10 நாளிலேயே என் கணவருக்கு கர்த்தர் ஒரு வேலையை கொடுத்து கர்த்தர் எங்களை ஆசீர்வதித்தார். அதுக்காக கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன்.
ஹல்லேலூயா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் திருவொற்றியூர்லேருந்து வரேன். என் பிள்ளைக்கு 26 வயசு ஆகுது. ஆனால் வீசிங்கில் ரொம்ப கஷ்டப்படுவாள். காலையில் பஃப் அடிப்பான், மத்தியானம் மாத்திரை போடுவான், நைட்டு பஃப் அடிப்பான். ஆனாலும் டெய்லி வீசிங் இருக்கும். அப்போ நான் வந்து கடந்த வருஷம் இதே ரெண்டாவது மாதம் தான் இங்கே வந்தேன். ஐயா கிட்ட சொல்லி ஜெபம் பண்ணேன். ஐயா வந்து நாசியில் என் சுவாசத்தை ஊதுறேன்னு சொன்னாங்க. அந்த வார்த்தையை வச்சு வச்சு நான் ஜெபம் பண்ணேன். ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இன்றைக்கி என் பிள்ளைக்கு எந்த குறையும் இல்லாதபடி நல்ல சுகத்தை தேவன் தந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் கடந்த மாதத்தில் கூட என் பிள்ளைக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. நான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டு இங்கே வந்தேன். நான் அழுது. ஆனால் போன மாதம் வந்து பிரசங்கமே பிள்ளைங்களுக்காக தான். நீங்கள் உங்கள் கையை தூக்கி நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, உங்கள் பிள்ளைகளை கீழே கொண்டு வந்து ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னார். அதுபோல் என் பிள்ளைக்கு எந்த குறையும் இல்லாதபடி நல்லபடியாக டிஸ்சார்ஜ் ஆகி என் பிள்ளை சுகமாய் கர்த்தர் இம்மட்டும். நான் தனி மனுஷி தான், எனக்குன்னு யாரும் துணை கிடையாது, நானும் என் பிள்ளைகள் மட்டும்தான். ஆனாலும் தேவன் என்னோடு இருந்து என்னை அதிசயமாய் ஆச்சரியமாய் நடத்தி வந்தார். ஒவ்வொரு நாள் நான் மங்கள வார்த்தை கேட்கும் போதெல்லாம் என் மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். கர்த்தர் என்னை நடத்தி வருகிற நடத்துவதற்காக நன்றி.
கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என் பேர் பாபு. நான் பெங்களூர் இலங்காலேருந்து வரேன். இயேசுவின் நாமத்தில் நான் குடியிருக்கிற வீடு வந்து 13 வருஷமாக கோர்ட் கேஸில் சிக்கியிருந்தது. ஆனால் என் தேவன் ஐயா பெங்களூர் ஈஜிபுரத்துக்கு கொண்டு வந்தார். அந்த கூட்டத்தில் நான் 3 நாள் கலந்து கொண்டு ஜெபித்து வந்தேன். டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி அந்த வீட்டு டாக்குமெண்ட்டுகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்தார். கர்த்தருக்கு நன்றி. ஜெபித்த ஐயாவுக்கு நன்றி.
Praise
லார்ட். என் பேர் ஜோஷா. நான் அம்பத்தூர்லேருந்து வரேன். நான் மெடிக்கல் கோடிங் ஃபீல்டில் வேலை பார்க்குறேன். அதில் ஒரு எக்ஸாம் இருக்குது. அது வந்து கிளியர் பண்ணுறது கஷ்டம். நாங்கள் ஃபீஸும் ஜாஸ்தி. ஆனால் டிசம்பர் மாதம் நான் அங்கிள்கிட்ட வந்து ப்ரேயர் பண்ணேன். அங்கிள் எனக்கு ஒரு மங்கள வார்த்தை சொன்னாங்க. குதிரை யுத்தராலா காய்த்தப்படும் ஜெயமோ கர்த்தரால் வரும்னு சொன்னாங்க. அதுபடியே எனக்கு ஜெயத்தை தந்தாங்க ஏசப்பா. ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கிளியர் பண்ணிட்டேன். ஜெபிச்ச அங்கிளுக்கு நன்றி.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை உண்டாக்கினவரும் நம்மை ஒருபோதும் மறந்து போகாதவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். அல்லேலூயா. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கீங்களா? இந்த நாளிலும் ஆண்டவருடைய பாதப்படியிலே அமர்ந்து, ஆண்டவரே, நிறைய இழப்புகள், கஷ்டங்கள், வேதனைகள், உயிர் சேதங்கள், பண சேதங்கள், பெயர் சேதங்கள் என் பிள்ளைகளை அனுபவிச்சிருக்கிறாங்க. எனக்கு ஒரு விடிவு காலம் பிறக்குமா என்கிற நம்பிக்கையோடு என் பிள்ளை வருவார்களே. என் பிள்ளைகளுக்கு என்ன மங்கள வார்த்தை சொல்ல விரும்புகிறேன். கண்ணீரோடு ஆண்டவருடைய சமூகத்தில் உங்களுக்காக, உங்களில் ஒருவனாக, ஆண்டவருடைய ஸ்தானாதிபதியாக, உங்களுக்கும் ஆண்டவருக்கும் இடையில இருந்த உங்களுக்கு மங்கள வார்த்தை வாங்கி கொண்டு வரக்கூடிய ஒரு தேவ மனுஷனாக நான் காத்திருந்தேன். ஆண்டவர் சொன்னார், என் பிள்ளைங்களுக்கு ரொம்ப கடன்கள், நிறைய நஷ்டங்கள், நிறைய இழப்புகள், துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியா என் பிள்ளைகளை நான் மகிழ்ச்சியாக்கணும். கஷ்டத்தை அனுபவித்த வருஷங்கள் சரியா என் பிள்ளைகளுக்கு நான் எதையாவது செய்தாக வேண்டும். என் பிள்ளைகளுடைய தரித்திரங்களை மாற்றி என் பிள்ளைகளை ஐஸ்வர்யவான்களாய் நான் மாற்றப் போகிறேன் என்று போய் சொல். என் பிள்ளையுடைய தரித்திரங்களுக்கு முடிவு வர. இந்த தரித்திரத்தினால என் பிள்ளை யாருமே மதிக்கல, மனைவி மதிக்கல, தரித்திரத்தினால பிள்ளைகள் மதிக்கல, சொந்த பந்தங்கள் என் பிள்ளைகளை மதிக்கல. என் பிள்ளைகளை நான் மதிக்க விரும்புகிறேன். என் பிள்ளைகள் அவமானமாய் யார் முன்னிலையிலும் கையேந்தி நிற்பது எனக்கு விருப்பமில்லை மகனே. என் பிள்ளைகளுடைய தரித்திரத்தை நான் மாற்ற போறேன்னு சொல். என் பிள்ளைகள் யாரிடத்திலும் என் கையேந்தி கடன் வாங்க போய் நிற்கக்கூடாது. என் பிள்ளைகள் ஐஸ்வர்யவான்களாய் வாழ வேண்டும் என்பதற்காக ஐஸ்வர்ய சமராகிய நான் சிலுவிலே என் பிள்ளைகளுக்காக நான் தரித்திரனானேன். அதை போய் சொல்லி என் பிள்ளைகளுக்கு ஐஸ்வர்யத்தை அவளை சிரசில் வச்சு செத்து போய் கிடக்கிற அவருடைய நம்பிக்கையை நீ மறுபடியும் உயிர்ப்பிக்க. கண்ணீரோடு ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு வந்தேன். ஆண்டவர் சொன்னார், நிச்சயமாக என் பிள்ளைகளுடைய பிரச்சனைகளுக்கு முடிவு வந்துவிட்டது, அவருடைய கடன்களுக்கு முடிவு வந்துவிட்டது, என் பிள்ளைகளுடைய நம்பிக்கை வீண் போகாது என்று போய் சொல். நம்பிக்கை அற்று போகாதபடிக்கு என் பிள்ளைகளை நீ போய் இந்த வசனத்தை வைத்து ஆசீர்வதி. மூல வசனத்தை இப்பொழுது நாம் வாசிக்கப் போகிறோம். 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 12வது வசனம் வாசிப்போமா?
ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது.
ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது.
தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர்.
தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர்.
உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு.
உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு.
எவரையும் மேன்மைப்படுத்தவும்
எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும்.
பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும்.
ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது. எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். எவரையும் மேன்மைப்படுத்தவும் கைதூக்கி விடவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். அவன் எவ்வளவு ஏழ்மையில் இருந்தாலும் சரி, அவன் எவ்வளவு வறுமையில் இருந்தாலும் சரி, ஆண்டவருடைய பார்வை ஒரு மனுஷன் மேலே பட்டா அவனுடைய வாழ்க்கை துளிர்க்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். வேதத்திலே தாவீது என்று சொல்லி ஒரு மனுஷன் இருந்தார். அவனுடைய உடன்பிறப்புகளெல்லாம் ராஜாவுடைய பட்டாளத்தில் வேலை செய்தாங்க. ஒரே தாயினுடைய வயிற்றில் பிறந்த ஒரே தகப்பனுடைய பிள்ளைகள், எல்லாருக்கும் அரசாங்க வேலை. பாவம் இந்த தாவீதுக்கு மாத்திரம் ஆடு மேய்க்கிற வேலை. கரவலாடுகளுக்கு பின்னால் தன்னுடைய காலங்களை ஓட்டி கொண்டிருந்தார். ஆனால் அவனுக்கு ஆண்டவருக்கு பிடிச்ச நிறைய குணங்கள் அவனிடத்தில் இருந்தது. ஆண்டவர் விரும்புகிற அநேக குணாதிசயங்கள் அவனிடத்தில் இருந்தது. அவன் ஒரு கிண்ணறத்தை எப்பொழுதும் கையிலே வைத்துக் கொள்ளுவான். அந்த கிண்ணறத்திலிருந்து வருகிற அந்த இசை ராஜாக்களுடைய சரீரத்தில் இருக்கிற பிசாசுகளை கூட துரத்துமா. இசை துரத்தாது. அவனுடைய விரலில் ஒரு அபிஷேகம் இருந்தது. அவனுடைய விரலில் ஒரு அபிஷேகம். ராஜாவாகிய சவுலுக்கு பேய் பிடித்து விட்டது. அந்த அசுத்தாவியிலே அலக்களிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார். எப்படி இந்த அசுத்தாவியை துரத்துவது? ஜனங்களிடத்தில் கேட்கிறான். ஜனங்கள் சொல்லுகிறார்கள், நம்ம ராஜ்ய பரத்துக்கு கீழே தாவீதுன்னு ஒரு சின்ன பையன் கிடக்கிறான். அவன் ஆடு மேய்க்கிறவன் தான். அவன் ஆடு மேய்ச்சாலும் அவனுக்குள் ஒரு அபிஷேகம். அவன் கையில எப்பொழுதும் ஒரு இசைக்கருவியை வைத்துக்கொண்டே சுற்றுவான். அந்த இசைக்கருவியில தன்னுடைய விரலை வச்சுட்டான்னா அந்த விரல்களில் ஒரு அபிஷேகம். அந்த அபிஷேகம் வெளியே வந்துச்சுன்னா அது எப்பேற்பட்ட அசுத்த ஆவிகளா இருந்தாலும் ஓடி போகும். ராஜாவுக்கு சொன்னார்கள். ராஜா அவனை அழைச்சிட்டு வர சொன்னார். கூட்டு வாங்கப்பா. ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிற இடத்துல அவனை போய் கூப்பிட்றாங்க. ராஜா அவனை கூப்பிட்றாரு. எதுக்கு கூப்பிட்டாரு? அவனுக்கு ஒரு விடுதலை வேண்டும். ராஜாவுக்கு பிரச்சனை, ராஜாவுக்கு கட்டு, ராஜாவுக்கு விடுதலை வேண்டும்.
அப்பொழுது மந்திரிமார்களால் அதை தீர்த்து வைக்க முடியவில்லை. அவருடைய அரண்மனையில் இருந்த ஞானிகளால் அதை தீர்த்து வைக்க முடியவில்லை. ஒரு சாதாரண ஆடு மேய்க்கிற ஒரு கூலியாள், அவனை தான் கூப்பிட்டு அனுப்பிச்சான். அவன் போய் அந்த கிண்ணறத்தை எடுத்து வாசித்த பொழுது அந்த சவுலுக்குள் இருந்த எல்லா அசுத்தாவிகள் வெளியேறினது. ராஜாவுக்கு அவன் அறிமுகமானவனாகும், ராஜாவுக்கு நெருக்கமானவனாகவும் மாறி. எப்பொழுது பரலோக ராஜாவுக்கு நெருக்கமான சில காரியங்களை செய்தார். ராஜா நினைச்சார், என்ன ரொம்ப சந்தோஷப்படுத்துறான் அந்த தாவீது, அவன் கஷ்டப்படக்கூடாது, அவனுக்கு நான் எதையாவது செய்யணும். அதுக்காக வேண்டி ஒரு கோலியாத்துன்னு ஒருத்தரை கொண்டு வந்து ஆண்டவர் தான் நிறுத்துறார். எல்லாரும் கோலியாத்தை கண்டு ஓடுகிறார்கள். ஆனால் இந்த தாவீதுக்குள்ள இருந்த நம்பிக்கை, அதான் சொன்ன உங்களுக்குள்ள செத்து போன நம்பிக்கையை இன்றைக்கு ஆண்டவர் உயிர் கொடுக்க விரும்புகிறார். அவன் வந்து சொல்லுகிறான், நீ ஈட்டியோடும் பட்டயத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், உன்னுடைய நம்பிக்கை உன் கையில வைத்திருக்கிற ஆயுதத்தில் இருக்கிறது, உன் நம்பிக்கை உன்னுடைய சரீரத்தில் இருக்கிற பலத்தில் இருக்கிறது. ஆனால் என்னுடைய நம்பிக்கையோ நீ நிந்தித்த இஸ்ரவேலின் இராணுவங்கள் ஆகிய சேனைகளின் கர்த்தரிடத்தில் இருக்கிறது. இன்றைக்கு அவர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பார். கோலியாத்து சிரிச்சான். ராஜாவால முடியல, பெரிய படை தளபதிகளால் முடியல, நீ பொடி பையன். அவன் பொடி பையன் தான், ஆனால் ஆண்டவருடைய வல்லமையிலே அவன் பெரியவன், ஆண்டவருடைய அபிஷேகத்திலே அவன் பெரியவன். கையில் வச்சிருக்கிற கவனில் ஒரு கல்லை வச்சு, அது கூழாங்கல், ஷார்ப்பான கல் கூட இல்லை, வச்சு அடித்த அடுத்த நிமிஷத்தில் இந்த நெற்றியில் பட்டு கோலியாத்து கீழே விழுந்து விட்டான். அப்பொழுதுதான் ராஜா நினைக்கிறான், இப்படி ஒரு பலசாலி என்னுடைய அரசாட்சியில் எனக்கு பக்கபலமாக இருந்தால் நல்லா இருக்கும். ஏன் இராணுவத்தில் இப்படி ஒருத்தன் இருந்தான்னா எனக்கு விரோதமாக எவ்வளவு பெரிய எதிர்ப்பாளிகள் வந்தாலும் இவனை வச்சு நான் சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி முதலாவது ஒரு சின்ன யுத்த வீரனா, ஒரு சோல்ஜராக தான் அவனுக்கு வேலை கிடச்சி. அதன் பிறகு யுத்த வீரனாக இருந்தவன் அந்த யுத்த வீரர்களுக்கு தளபதியாய் மாறினான். அதன் பிறகு ராஜாவுடைய மருமகனாய் மாறினான். அதன் பிறகு முழு ராஜ்யத்திற்கும் அவனை ராஜாவாக அபிஷேகம் பண்ணாராம். அதுதான் சொல்லுகிறேன், எவரையும் மேன்மைப்படுத்தவும் கை தூக்கி விடவும் என் ஆண்டவரால் அம்மாகும். இந்த தாவீதுக்கு ஒரு நாள் ஒரு டேர்ன் நாள் வந்தது. அவனுடைய சகோதரர்களை அவனை அற்பமாய் நினைத்தார்கள்.
ஒரு முறை சகோதரர்களுக்கு பயர் கொண்டு போய் கஞ்சி கொடுக்க போகிறான் யுத்த களத்தில். கொஞ்ச நேரம் நின்று வேடிக்கை பார்த்தா அவங்க அண்ணன் கேட்குறான், உனக்கு இங்கே என்ன வேலை? ஆடையெல்லாம் யார்கிட்ட விட்டுட்டு வந்த? வந்தியா, கஞ்சியை கொடுத்தியா, போனியான்னு இல்லாமல் என்ன வேடிக்கை பார்க்குற? ஆனால் ஒரு நாள் வந்தது, எந்த அண்ணன் அவனை அவமானப்படுத்தி உனக்கு இந்த அரசாட்சிக்கும் சம்பந்தமே இல்லை, உனக்கு இந்த யுத்த களத்துக்கும் சம்பந்தமே இல்லை, உன்னால் ஒன்றும் ஆகாது, உன்னால் ஒன்றும் முடியாதுன்னு சொன்னானோ அதே அண்ணன் இவனுடைய அரசாங்கத்துக்கு கீழே சம்பளம் வாங்கினான். அதுதான் நம்ம ஆண்டவர். காலங்கள் மாறும், ஆனால் என் ஆண்டவர் மாற மாட்டார். சூழ்நிலைகள் மாறும், ஆனால் ஆண்டவர் மாறவே மாட்டார். ஆம் அன்பு சகோதரரே சகோதரி, காலங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கு. தாவீதுக்கு இருண்டு போன காலம் இருந்தது உண்மைதான். ஆனால் காலங்களையும் நேரங்களையும் கைக்குள்ள வைத்திருக்கிற என் இயேசுவை அவன் ஒரு நாளும் பின்பற்ற மறக்கவில்லை. அவரை எப்பொழுதும் துதித்துக் கொண்டிருந்தார். காலத்தை நினைத்து ஆண்டவரிடத்தில் அவன் புலம்பவில்லை. என்ன ஆண்டவரை, எங்க அண்ணனுக்கெல்லாம் அரசாங்க உத்தியோகம் கொடுத்துருங்கிற, எனக்கு போய் ஆடு மேய்க்கிற வேலையை கொடுத்து அவன் புலம்பவில்லை. இருக்கிறதை மனரம்யமாய் ஏற்றுக்கொண்டார், இருக்கிறதை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டார். காலங்களை மாற்றுகிற ஆண்டவர். எந்த சகோதரர்கள் இவனை வேதனையோடு பேசினார்களோ அவர்களுக்கே சம்பளம் கொடுக்கிற ராஜாவாக ஆண்டவர் அவனை மாற்றினார். இது உன்னுடைய காலங்கள், இது உன்னுடைய காலம். ஆடு மேய்ச்ச தாவீது ராஜாவாக்கினது போல உன்னுடைய வாழ்க்கையிலே ராஜ மேன்மை வரப்போகிறது. சாமுவேல் தீர்க்கதரிசி சொன்னான் தாவீதினுடைய தகப்பனை பார்த்து, யாருக்கு தெரியும், ஒருவேளை அந்த ராஜ யோகம் உன்னுடைய பிள்ளை தாவீதுக்கு இருக்கலாமே, யாருக்கு தெரியும்? அதைத்தான் ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார். உனக்கு அந்த ராஜயோகத்தை கர்த்தர் கொடுக்க விரும்புகிறார். எவரையும் மேன்மைப்படுத்தவும் உயர்த்தவும் கனப்படுத்தவும் அவருடைய கரத்தாலே ஆகும். அவர் உயர்த்தும் பொழுது ஐஸ்வர்யமும் கனமும் தானாக உன்னை தேடி வரும். ஐஸ்வர்யமும் மரியாதையும் உன்னை தேடி வரும். ஏன் ஐஸ்வர்யத்தோடு சேர்ந்த ஆண்டவர் கனத்தையும் வைத்திருக்கிறார்? இன்னைக்கு ஐஸ்வர்யம் இல்லைன்னா மதிப்பே இல்லை ஜனங்கள் மத்தியில். ஐஸ்வர்யம் இல்லைன்னா அவனுடைய குடும்பத்தார் கூட அவனுக்கு மரியாதை கொடுக்கறதில்லை. சம்பாதிக்கிறவங்களுக்கு ஒரு நியாயம், சம்பாதிக்காதவங்களுக்கு ஒரு நியாயம். ஒரே தாயினுடைய வயிற்றில் தான் பிறந்திருப்பார்கள். நிறைய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா பணம் பணத்தோட சேரன்னு சொல்லுவாங்க. பணத்தை வச்சிருக்கிறவங்க பணம் இருக்கிறவங்களோட சேர்ந்துருவாங்க. ஆனால் பணம் இல்லாதவங்க கூட தான் பணம் வச்சிருக்கிறவங்க சேரணும்னா ஆண்டவருடைய திட்டம். ஆண்டவர் ஒரு மனுஷனை பெரிய மனுஷனாக்கி உயர்த்தி வைக்கும் பொழுது எதுக்குன்னா அவனுடைய தலைமைக்கு கீழே இளைப்பாற வேண்டும். அதுதான் ஆண்டவருடைய விருப்பம். ஆனால் இன்றைக்கு குடும்பங்களில் அதை பார்க்கிறது மிகவும் அரிதாக இருக்கிறது. ஆனால் சில குடும்பங்கள் இருக்கிறது, அப்படி ஐஸ்வர்யவானாய் குடும்பத்தில் ஒருவர் அவனை நம்பி கொடுத்தால் அதை வைத்துக்கொண்டு தன்னுடைய முழு குடும்பத்தையும் ராஜ மேன்மைக்கு நேராக கொண்டு போகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு உங்களிடத்தில் அப்படிப்பட்ட குணாதிசயத்தை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். என் அன்பு சகோதரனை சகோதரியே, ஐஸ்வர்யமும் கனமும் அவராலே இன்றைக்கு வருகிறது என்று சொல்கிறார். இன்றைக்கு உங்களுக்கு வருகிறது. ஈசாக்கு என்று ஒரு மனுஷன் இருந்தான். அவன் ஒரு பஞ்ச காலத்தில் பிழைக்கிறதற்காக கேரார் என்கிற பட்டணத்துக்கு போகிறான். ஏற்கனவே பஞ்ச காலம். அந்த பட்டணத்தில் இருக்கிறவங்களே, அந்த ஊரில் உள்ள எல்லா காரியங்களெல்லாம் அத்துப்படியாக வச்சிருக்கிறவங்களே விவசாயம் பண்ண போகலை. ஏன்னா இப்போ மழை வராது, இயற்கையெல்லாம் நமக்கு எதிர்மறையாக இருக்கும். நம்ம முதல் போட்டால் விதை விதைச்சா முதலுக்கு மோசமாகிவிடும், நஷ்டம் வந்துவிடும். தெரிந்து அவங்க யாரும் தைரியமாக போய் விவசாயம் பண்ண போகலை. ஆனால் இந்த ஈசாக்கு தைரியமாக விதைக்க போனான். ஏன் தெரியுமா? அவன் ஆராதிக்கிற ஆண்டவர் சீசன் வைஸ் அவர்களை ஆசீர்வதிக்கிறவர் அல்ல. 24 மணி நேரமும் 365 நாளும் அவர்களை ஆசீர்வதிக்கிறவர், அவர்களை போஷிக்கிறவர். நல்ல நாள் கெட்ட நாள் என்று அவர்கள் ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்து நல்ல நாளையும் கெட்ட நாளையும் பிரித்து வைக்கவில்லை. எல்லா நாளும் நல்ல நாட்கள் தான், எல்லா நேரமும் நல்ல நேரம் தான். அதை நம்பினவன் தான் இந்த ஈசாக்கு. ஆனால் அந்த பட்டணத்தில் இருக்கிற ஜனங்கள் அதை நம்பவில்லை. இந்த சீசன்ல நாம் வியாபாரம் பண்ண போனா விதைச்சா கண்டிப்பா நஷ்டம் உறுதி அப்படின்னு சொல்லி யாருமே பண்ணலை. ஆனால் ஆண்டவர் மேல பாரத்தை போட்டு தைரியமாக அவன் விதை விதைக்க போகிறான். கர்த்தர் அவனை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் மேல உந்த நம்பிக்கை, அதுதான் தொடக்கத்திலேருந்து ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், செத்து போன என் பிள்ளைகளுடைய நம்பிக்கையும் விசுவாசத்தையும் இன்றைக்கு நீ உயிர் பெற்றடைய வைக்க வேண்டும். இவனுக்குள்ள ஒரு நம்பிக்கை இருந்தது. எந்த பஞ்சகாலமாய் இருந்தாலும் என்னை போஷிக்க என் ஆண்டவர் கடமைப்பட்டிருக்கிறார். என் ஆண்டவர் போஷிப்பார், என்னை தரித்திரனாய் விடமாட்டார். சந்தோஷமா போய் விதை விதைக்கிறான். அருமையான வசனம் ஆதியாகமம் 26:12-13 சொல்லுகிறது, ஈசாக்கு அந்த தேசத்திலே விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால்.
அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலனடைந்து அவன் ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனாய் மாறினான். ஒரு தரித்திரத்தின் மத்தியிலே பிழைப்பிற்காக இந்த கேரார் ஊருக்கு போனாலாவது ஏதோ ஒரு வருமானம் வருமா என்கிற நம்பிக்கையில் தான் அவன் போகிறான். ஒரு நம்பிக்கை. கேரார் என்கிற ஊருக்கு ஆண்டவர் போய் சொல்லிட்டார், நான் போறேன், அவ்வளவுதான் அவனுக்கு தெரியும். அந்த ஊரில் என்ன செழிப்பு இருக்கு, அங்கே இப்போ மழை இருக்கா, ஒன்றும் அவனுக்கு தெரியாது. ஆண்டவர் போன்னு சொன்னார், போயிட்டான். போனதற்கு பிறகு ஆண்டவர் நம்பி வித விதைச்சான். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தபடினால். அதனால் தான் மூலவசனம், எவரையும் மேன்மைப்படுத்த, எந்த காலத்திலும் ஒருவனை மேன்மைப்படுத்த உயர்த்த அவராலே ஆகும். அவன் நம்பி வித விதைச்சான், ஆண்டவர் அவனை ஆசீர்வதிச்சதுனால. இயற்கை எல்லாம் அவனுக்கு எதிர்மறையா இருந்தது, ஆனால் ஆண்டவர் அவனுக்கு அனுகூலமா இருந்தார். உலகமே உனக்கு எதிர்த்து வரலாம், ஆனால் கர்த்தர் உனக்காக அனுகூலமாயிருப்பார். உலகமே ஆதரவா இருந்தாலும் கர்த்தர் உனக்கு எதிர்த்து நின்னா உன்னால இந்த உலகத்தில் ஒன்றும் பண்ண முடியாது. அவராலே அன்றி நம்மால இந்த உலகத்தில் ஒன்றும் செய்ய முடியாது என்று ஆண்டவர் தெளிவாய் நம்மோடு பேசியிருக்கிறார். ஈசாக்கு ஆண்டவர் ஆசீர்வதிச்சார். 100 மடங்கு பலன் பெற்று வர வர விருத்தி அடைந்து ஐஸ்வர்யவானாகி மகா பெரியவனாய் மாறினான். இன்றைக்கு நீ மகாபெரிய தரித்திரத்திலும் தரித்திரம், கொடிய தரித்திரம் பிடித்தவனாய் வந்திருக்கலாம். உன் வாசற்படியிலே தரித்திரம் படுத்திருக்கலாம். ஆனால் உன் வாசற்படியில் அல்ல, உன் வீட்டுக்குள்ள ஆண்டவர் பொக்கிஷ சாலை இன்றைக்கு கொண்டு வருகிறார். நிரம்பி வழிகிற பொக்கிஷ சாலை. என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று நீ சொல்ல போகிறாய். என்னுடைய பாத்திரம் நிரம்பி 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 வழிகிறது என்று நீ சொல்லக்கூடிய நாட்கள் இதோ வருகிறது. ஹல்லேலூயா.
என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நல்ல தேவ செய்தியை கேட்டீர்கள், நல்ல சாட்சிகளையும் பார்த்தீர்கள். உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். இப்பொழுதும் நாம் யாவரும் கண்களை மூடி தேவ சமூகத்தை நோக்கி பார்ப்போம். எங்களை அருமையாய் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பான நல்ல ஆண்டவரே, உமக்கு நன்றி. இந்த நல்ல மனமகிழ்ச்சியின் வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் எனக்காக யார் வழக்காடுவார்கள்? எனக்காக யார் யுத்தம் செய்வார்கள்? எனக்காக யார் பரிந்து பேசுவார்கள்? என் சைடில் யாருமே இல்லையே, தட்டி கேட்க யாரும் இல்லாததுனால எல்லாரும் என்னை விழுங்க பார்க்கிறார்களே என்று சொல்லி அநேக பிள்ளைகள் மனம் கசந்து அழுது கொண்டிருக்கிறதை ஆண்டவர் பார்க்கிறீர். அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்காக கண்ணீரோடு உம்முடைய பாதப்படியில் விழுந்து நான் ஜெபிக்கிறேன். யார் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை சேர்த்து கொள்ளுவேன் என்று சொன்னவரே, என் அன்பு பிள்ளைகளுக்காக நீர் இந்த நேரத்தில் இறங்கி வாரும். யார் யார் இவர்களை விழுங்க பார்க்கிறார்களோ அவர்களுக்கு முன்பாக கர்த்தர் எழுந்தருளி நிற்பீராக.
யார் யார் இவர்கள் கீழே விழுந்தா கை கொட்டி சிரிக்கலான்னு நின்று கொண்டிருக்கிறார்களோ அவர்களை ஒரு விசை கர்த்தர் கண்ணோக்கி பாரும். என் பிள்ளைகளுக்கு நீர் இன்றைக்கு விடுதலையின் நாயகனாக, அற்புதங்களை செய்கிற தேவனாக, அதிசயங்களை நடப்பிக்கிற தேவனாக, என் பிள்ளைகளுக்காக வழக்காடி யுத்தம் செய்து யாவற்றையும் செய்து முடிக்கிற தேவனாக நீர் இறங்கி வந்திருக்கிறபடியினால் உமக்கு நன்றி. எந்தெந்த காரியங்களை குறித்து என் பிள்ளைகள் கலங்கி கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியத்தில் ஆண்டவர் ஒரு அற்புதத்தை நடப்பியும். என் பிள்ளைகளுடைய செல்வங்களை யார் யார் பிடுங்கி வைத்து கொண்டு கொடுக்காமல் இருக்கிறார்களோ அவர்களை சந்தித்து அவர்களிடத்திலிருந்து அதை மீட்டெடுத்து நீர் கொடுப்பீராக. இழந்து போனதை தேடவும் மீட்டு கொடுக்கவும் இந்த பூமியிலே வந்தேன் என்று சொன்ன தெய்வம், இவர்கள் இழந்து போன செல்வங்கள், உடைமைகள், சொத்துக்கள், பெயர், புகழ் அத்தனையும் இவர்களுக்கு வாங்கி தருவீராக. இவர்கள் இழந்து போன அபிஷேகம் மறுபடியும் இவர்களுக்கு நீர் கொடுப்பீராக. ஆண்டவருடைய பெரிய தயை இவர்கள் மேலே தங்கியிருப்பதாக. வியாதியோடு கண்ணீரோடு விழுந்து கிடக்கிற என் பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து, எனக்கு விருப்பம் உண்டு மகனே மகளே நீ சுகமாகு என்று உம்முடைய வார்த்தையை அனுப்பி அவர்களை குணமாக்கும். மரண கட்டுகளிலிருந்து என் பிள்ளைகளை நீர் விடுதலையாக்குகிறதற்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரங்களையும் நன்றி பலிகளையும் காணிக்கையாய் சமர்ப்பிக்கிறோம். கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் ஓடி அதிலே சுகமாய் தங்கியிருப்பான் என்று சொன்னீரே. இயேசு என்கிற பலத்த துருகத்திற்குள்ளே ஓடி இவர்கள் சுகமாக, பாதுகாப்பாக, பத்திரமாக, ஆரோக்கியமாக தீர்க்காயுசோடு தங்கியிருக்கட்டும். சொந்த வீடு இல்லையே என்று கதறுகிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சொந்தமான ஒரு வீட்டை கட்டித்தாரும். வியாபார ஸ்தலம் வாடகை இடத்துல இருக்கிறதே என்று அழுகிற பிள்ளைகளுக்கு சொந்த இடத்துல வியாபாரம் பண்ணுகிற கிருபையை இவர்களுக்கு தாரும். குடும்பத்தில் பிள்ளைகள் இன்னும் மனம் திரும்பலை, பிள்ளைகளுடைய லைஃப் செட்டில் ஆகலைன்னு அழுகிற பெற்றோருடைய கண்ணீரின் ஜபத்தை கேட்டு பிள்ளைகளுக்கு மனம் திரும்புதலையும் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பிரகாசமாய் மாற்றி கொடுத்து அவர்களை கனம் பண்ணும். நிறைஞ்ச மனசில் இவர்களை ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். எங்களுடைய மார்வெல் திருமண தகவல் மையத்தை ஆன்லைன் சேவை மூலம் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களது மார்வெல் திருமண மையம் கிறிஸ்தவ குடும்பத்தில் திருமணத்திற்கு ஆயத்தமாயிருப்பவர்கள் தங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க சிறந்த திருமண சேவை மையமாக இருக்கிறது. மேலும் மார்வல் திருமண தகவல் மையத்தில் நீங்கள் பதிவு செய்வதற்கு எங்களது இணையதள முகவரி www.marvelmatrimony.com.
மற்றும் அலைபேசி எண் 7824855999 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். சென்னை, நாகர்கோவில் மற்றும் மும்பை நகரில் உள்ளவர்கள் பதிவு செய்ய விரும்பினால் கீழ்க்கண்ட விலாசங்களில் உள்ள எங்களது அலுவலகங்களோடு தொடர்பு கொள்ளலாம். Email info@marvelmatrimony.com. ஆண்டவர்தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
ஜெனசிஸ் கிரியேஷன்ஸ் மீடியா அகாடமியில் 3 மாதங்களில் தொழிற்கல்வி சான்றிதழோடு video editing, videography, photography, drone piloting, studio recording, Photoshop, live streaming, live video mixing and live sound mixing ஆகிய தொழிற்கல்விகள் பயிற்றுவிக்கப்படுகிறது. புது புது தொழில் நுணுக்கங்களுடன் குறைவான கட்டணத்தில் நிறைவான தொழிற்கல்வி பெற்றுக்கொள்ள உங்கள் எதிர்கால கனவை நினைவாக்க எங்களது ஜெனசிஸ் கிரியேஷன்ஸை இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 7824850999 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.
அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களையும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களையும் அனுப்ப வேண்டிய முகவரி: தேவனின் அன்பு ஊழியங்கள், எண் 340B/1A, 3B1, Vinayak avenue, OMR road, Okkiyam, Thoraipakkam, Chennai 600097. இது இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் எதிரில் அமைந்துள்ளது மற்றும் காக்னிசன்ட் டெக்னாலஜி சொல்யூஷன்ஸ் அருகிலும் அமைந்துள்ளது. மின்னஞ்சல் prayer@godsloveministries.co.in. எங்களது இணையதளம் www.godsloveministries.co.in. மேலும் 24 மணி நேர ஜெப உதவிக்கு 044 24547999 மற்றும் 9941950999 என்ற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.